பாதைக்கு தீபம், பேதைக்கு வெளிச்சம் உந்தன் வசனமே.
Praise the Lord. இன்றைய நாள் தியானத்திற்காக 2 நாளாகமம் 13ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். எங்களுக்கோ கர்த்தரே தேவன், நாங்கள் அவரை விட்டு விலகவில்லை. அபியா என்னும் யூதாவின் ராஜா ஒருவர் இருந்தார். இவர் நல்ல ராஜா, தேவனுடைய கட்டளைகளின்படி வாழ்ந்தவர். இஸ்ரவேலின் ராஜாவாகிய யெரொபெயாமை தேவனே ராஜாவாக்கினார். பின்னாட்களில் எகிப்திலிருந்து இவைகள்தான் உங்களை கொண்டு வந்தது என்று சொல்லி ஜனங்களை தன் சுய லாபத்திற்காக வழி தப்ப செய்தவன். இன்றும் பலவிதங்களில் தேவ ஜனங்களை வழி தப்ப செய்கிற அநேகர் உண்டு. அவர்களுக்கு நாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். அபியாவுக்கு விரோதமாக 8 லட்சம் பேரோடு யெரொபெயாம் யுத்தத்திற்கு வந்தான். அபியாவிடம் 4 லட்சம் பேரே இருந்தார்கள். அவர்களோட யுத்தத்திற்கு வந்தான். அந்த சூழ்நிலையில் இஸ்ரவேலரிடம் அபியா சொன்னார், நீங்கள் கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு விரோதமாக பலன் கொள்ள நினைக்கிறீர்கள், உங்களால் கூடாது. எங்களுக்கோ கர்த்தரே தேவன் என்று சொல்லி அறிக்கை செய்து சர்வாங்க தகன பலி செலுத்தி கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது யெரொபெயாமையும் அவன் படையையும் தேவன் முறியடித்தார். கர்த்தர் நமக்கு தேவனாயிருந்தால் நம்முடைய சத்துருக்களும் முறிந்து போவார்கள். ஆமென்.
ஆற்றல் மிக்கது, ஜீவனுள்ளது உந்தன் அருள்வாக்கு.